ஓம் மகா மாரியம்மனே போற்றி போற்றி. மாரியம்மனின் அருளாடல்களை பார்த்து கொண்டிருக்கின்றோம். இன்று அம்பாள் நேரில் வந்து மஞ்சள் ஆடை கேட்ட அற்புத நிகழ்வை பார்க்க இருக்கின்றோம். ஒரு வெள்ளிக்கிழமை காலை நேரம், அம்மா என்ற குரல் வாசலிலிருந்து கேட்டது. நாகேந்திரன் மனைவி கதவை திறந்தார். நெற்றியில் அகலமாக பொட்டு வைத்துக் கொண்டு ஒரு சுமங்கலி பெண் வாயிலில் நின்று கொண்டு மடிப்பிச்சை கேட்கின்றார். யார் கேட்டாலும் இல்லை என்று சொல்லாமல் ஏதாவது ஒன்றை கொடுத்துவிடும் பழக்கத்தை உடையவர்கள் அவர்கள். ஏனென்றால் அந்த தாய் எந்த உருவிலும் எப்போது வேண்டுமானாலும் வருவாள் என்று உறுதியான நம்பிக்கை கொண்டிருந்தார்கள் அவர்கள். நம் மனித மொழிக்கு யார் தெய்வீகமானவர், யார் மனிதர் என்று வேறுபாடு தெரியுமா? அவரிடம் பணம் கொடுக்கலாம் என்று போனபோது தனக்கு புடவை வேண்டும் என்று கேட்டார். உடனே தான் கட்டிக்கொள்ளும் ஒரு நல்ல புடவையை எடுத்து அவரிடம் கொடுக்க, தனக்கு புது புடவைதான் வேண்டும், அதுவும் மஞ்சள் நிற புடவைதான் வேண்டும் என்று கூற அவர்களுக்கு என்ன செய்வது என்று புரியவில்லை. வீட்டிலோ புது புடவை கிடையாது, அதுவும் மஞ்சள் நிற புடவைதான் வேண்டும் என்று சொல்கின்றார். அப்போது விடியகாலை பொழுதாக இருப்பதால் கடையில் சென்று வாங்கி கொடுக்கவும் முடியாது. என்ன செய்வது என்று தெரியாமல் அவரிடம், தற்போது கையில் நீ கேட்ட புடவை இல்லை, நீ சென்று விட்டு அப்புறம் வந்தால் அந்த புடவையை வாங்கி கொடுக்கின்றேன் என்று சொல்ல, அவளோ தனக்கு அந்த புடவைதான் வேண்டும், அதுவும் உடனே வேண்டும், இல்லை என்றால் படியிறங்கி சென்று விடுவேன் என்று உறுதியோடு கூற அவர்களுக்கு மிகவும் கஷ்டமாகி போய்விட்டது. சமயபுரத்தாளை வேண்ட திடீரென்று மூளையில் ஒரு மின்னல். தனது வீட்டில் வேலை செய்வதற்கு கொடுக்க வேண்டும் என்று ஒரு புடவை வாங்கி வைத்திருப்பது அப்போது ஞாபகத்துக்கு வந்தது. அது மஞ்சள் நிறம் என்பதும் நினைவுக்கு வர உடனே ஓடி சென்று அந்த புடவை எடுத்து வந்து கொடுக்க அவளோ வாங்க மறுத்தாள். சுமங்கலிக்கு இப்படித்தான் கொடுப்பாயா என்று கேட்டாள். உடனே அந்த அம்மா வீட்டம்மா ஓடிப்போய் மஞ்சள் குங்குமம் வெற்றிலை பாக்கு பழத்தோடு ஒரு ரவிக்கையும் ஒரு 50 ரூபாய் பணமும் சேர்த்து வைத்து கொடுத்தாள். அதனை அவள் தன் முந்தானையில் பெற்றுக்கொண்டு வாழ்த்தி விட்டு இறங்கி வேறெங்கும் செல்லாமல் நேராக நாராயணன் வீட்டுக்கு சென்றாள். அங்கு சென்று மடிப்பிச்சை கேட்க கதவை திறந்த நாராயணனின் மனைவி அவளிடம் எதுவும் இல்லை என்று கூற இருவருக்கும் வாக்குவாதம் ஏற்பட இறுதியில் அவள் படியிறங்கி செல்லலானாள். அப்போது பூஜையில் இருந்த நாராயணனுக்கு ஏதோ தப்பு நடப்பதாக தோன்ற உடனே அவளை வரச்சொல்லு, அவளை வரச்சொல்லு என்று கத்த அவர் மனைவியும் உடனே அந்த பெண்ணை வர சொன்னார். அவளும் திரும்பி வந்து, என் மகன் கூப்பிட்டதால் தான் நான் திரும்பி வந்தேன் என்று சொல்ல அவளிடம் ஏதாவது கொடுத்தனுப்பு என்றார் நாராயணன். அவர் மனைவி சில நாணயங்களை கொடுக்க அதை பெற்றுக்கொண்டு சென்று விட்டாள் அந்த பெண்மணி. இந்த நிகழ்ச்சி நடந்தது சென்னையில். அன்று மாலை பெங்களூரில் ரவி தம்பதியினர் வீட்டில் ஸ்ரீரவி அவர்கள் மீது அம்பாள் ஆட்கொண்டு அப்போது நாகேந்திரன் வீட்டுக்கு சென்றதையும் அவர்கள் கொடுத்த புடவையை பற்றியும் சொல்லிவிட்டு பின்னர் நாராயணன் வீட்டுக்கு சென்றேன். நாராயணன் மனைவி என்னை திட்டி அனுப்பிவிட்டாள். ஆனால் உள்ளே இருந்த நாராயணன் என்னை கண்டுகொண்டான். என்னை கூப்பிட்டு அனுப்பி இந்த நாணயங்களை கொடுத்தான் என்று நாராயணன் கொடுத்த நாணயங்களை எல்லோருக்கும் காட்டினார். இதை மறுநாள் தொலைபேசியில் தெரிவித்தார் அவர். அம்பாள் எப்போது யார் வடிவத்தில் வருவார் என்பது யாருக்கும் தெரியாது. யார் கேட்டாலும் இல்லை என்று சொல்லாமல் இருப்பதில் சிறிது கொடுத்து புண்ணியத்தை தேடிக்கொள்ளலாமே. இது போன்ற அற்புத நிகழ்வுகளை, மாரியம்மன் செய்த அற்புத நிகழ்வுகளை நாளைய உரையிலும் பார்க்க இருக்கின்றோம். இன்று பிரிந்து நாளை சந்திப்போமா? ஓம் மகா மாரியம்மனே போற்றி. ஓம் மகா.